Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி விஜய் கிட்ட போயிட்டு, என்னங்க விஜய், இன்னும் 2 மாதம்தான், அதுக்கப்புறமா நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன், அப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே கோவப்பட்டு, என்ன காவேரி இப்படி பேசிட்டு இருக்க, எப்போ பாரு அந்த கான்ட்ராக்ட் மேரேஜை பற்றியே பேசிட்டு இருக்க, இன்னும் ஜாலியாகவே நீ பேசவே மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, என்னங்க நான் ஜாலியாக பேச போகிறது, இன்னும் 2 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, ஏன் நீயும் நானும் ஒன்றா சேர்ந்து வாழவே முடியாதா காவேரி, நீயும் நானும் நினச்சா அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீ நினைச்சாலும் நடக்காது, நான் நினைச்சாலும் நடக்காது, நம்ம பிரிஞ்சு போகிறதுன்னு தலையெழுத்தா இருக்கு, அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.